சிவபெருமான் அந்தகாசுரனை வதம் செய்த இடம். அட்ட வீராட்ட தலங்களில் இரண்டாவது தலமாக விளங்கும் சிவ ஆலயம். சப்த மாதர்கள் மற்றும் அறுபத்தி நாலு பைரவர்கள் தோன்றிய சக்தி வாய்ந்த திருத்தலம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் Thirukovilur என்ற இடத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது திருவண்ணாமலையிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டரும் விழுப்புரத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் Thirukovilur என்ற இடத்தில் அமைந்துள்ளது. பண்ருட்டி, கடலூர், விழுப்புரத்திலிருந்து ஏராளமான பேருந்து வசதிகள் இந்த ஆலயத்திற்கு உள்ளன. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த ஆலயத்தோட முழுமையான வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த ஆலயத்தில் சிவபெருமான் Veerateeswarar என்ற பெயரில் அருள் பாலிக்கிறார். உற்சவரின் பெயர் அந்தகாசுர வதமூர்த்தி, அம்மனின் பெயர் பெரியநாயகி சிவனானந்தவல்லி. தலவிருசமாக சரக்கொன்றை மரம் உள்ளது. தீர்த்தத்தின் பெயர் தென்பெண்ணை. புராண காலத்தில் Thirukoilur அந்தகாபுரம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகியோரால் தேவாரல் பாடல் பெற்ற திருத்தலம் இது. தேவாரல் பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது பதினோராவது தலமாக உள்ளது. தேவாரல் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவ ஆலயங்களில் இது இருநூத்தி இருபத்தி இரண்டாவது சிவ ஆலயமாக உள்ளது. இத்தலத்தில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இத்தலத்து விநாயகர் பெருமானை குறித்து ஔவையார் விநாயகர் அகவல் பாடியுள்ளார். அந்தகாசுரனை சிவபெருமான் சம்மாரம் செய்த திருத்தலம் இது. அட்ட வீராட்ட தலங்களில் மிகவும் தொன்மையானதும் வரலாற்று சிறப்பு பெற்றதுமான இரண்டாவது வீராட்ட தலமாக இது உள்ளது. சுவாமி மூலஸ்தானத்தில் பைரவ சொரூபமாக உள்ளார். எனவே பில்லி சூனியம் போன்ற தோஷங்களை இவர் நிவர்த்தி செய்வதாக ஐதீகம். சுக்கிரன் சாப விமோசனம் பெற்ற தலமாகவும் இது உள்ளது. அம்பாள் திரிபுர பைரவி தோன்றிய தலம் இது. சப்த மாதர்கள் தோன்றிய தலம் இது. அறுபத்தி நாலு பைரவர்கள் அறுபத்தி நாலு பைரவிகள் அவதரித்த தலமாகவும் இது உள்ளது. பாரிவள்ளல் தன் மகள்களான அங்கவை சங்கவை இருவரையும் Thirukoilur ஆண்ட தெய்வீக மன்னனுக்கு ஔவையார் கபிலர் இருவரும் சேர்ந்து திருமணம் செய்து வைத்த சிறப்பு தலம் இது. இந்த திருமணத்தை வைத்து அமைந்த பெயர்களே சுற்றுப்புற கிராமங்களில் பெயர்களாக இப்பொழுதும் உள்ளன. சங்கப்புலவர் கபிலர் பெருமான் குடியிருந்த பெருமைக்குரிய திருத்தலம் இது. கபிலர் வடக்கிருந்து உயிர் துறந்த பாறை கபிலர் குன்று என்று பெண்ணை ஆற்றின் நடுவில் தற்பொழுதும் உள்ளது. இத்தலத்தில் முருகப்பெருமான் குறித்து அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். அறுபத்தி நாலு நாயன்மார்களில் இருவரான மெய்ப்பொருள் நாயன்மார், நரசிங்க முனைய நாயனார் ஆகியோர் அவதரித்த ஊராக இது உள்ளது. சன்னதியின் பிரகாரத்தில் இருக்கும் இந்த அம்மன் இங்கு மிகவும் சிறப்பு பெற்றவர். சாந்த சொரூபியாக நமக்கு இருப்பது போலவே கண்கள் இருபுறமும் வெள்ளையாகவும் நடுவில் கருப்பு கருவிழியுடனும் சாந்தமாக சிரித்த முகத்துடன் இயற்கையாக இருப்பது போலவே காட்சியளிக்கின்றார். இவர் வழிபட்டால் திருமண தடை நீங்குகிறது, கஷ்டங்கள் நீங்கும், வேலை வாய்ப்பு தடை, திருமண தடை ஆகியவை விலக விசேஷமான பிரார்த்தனைகள் இங்கு செய்து மக்கள் வழிபடுகின்றனர். எலுமிச்சம்பழ விளக்கு பூஜை, செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில் ராகு கால பூஜைகள் இங்கு செய்கிறார்கள். சுந்தரர் சேரமான் இருவரும் வான்வழியாக கைலை செல்லும் பொழுது ஔவையார் இந்த தலத்தில் பூஜை செய்து கொண்டிருந்தார். தானும் கைலை செல்ல எண்ணி அவசரமாக பூஜை செய்தாராம். உடனே விநாயகர் காசி தந்து பொறுமையாக பூஜை செய்து அருளினார். விநாயகர் அகவல் பாடி பூஜை செய்த பிறகு விஸ்வரூபம் கொண்டு தன் தும்பிக்கையால் ஔவையாரை சுந்தர சேரமான் ஆகியோர் சென்றடையும் முன்பே கைலையில் விட்ட கணபதி இவர். இவர் விஸ்வரூபம் எடுத்ததாலேயே பெரிய யானை கணபதி என்று பெயர் பெற்றார். முருகன் அசுரனை கொன்றதால் பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. இது நீங்க பூமியில் சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அம்பாள் எந்த இடம் என்று உணர்த்த அம்பாள் தன் கையில் இருந்து வேல் விழுந்த இடம் திருக்கை வேலூர் என்பதால் இவ்வூர் இப்பெயர் பெற்றது. முருகன் சிவனை பூஜித்த தலம் இது. இவர் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்றவர். ஒருமுறை பார்வதி ஈசனின் இரு கண்களையும் விளையாட்டாக மூடியதால் உலகம் முழுவதும் இருள் சூழ்ந்தது. அந்த இருளே அசுரனாக மாறினார். அந்தகம் என்பது இருள் என்று பொருள். அந்த அந்தகாசுரனுக்கும் ஈஸ்வரனுக்கும் யுத்தம் நடக்கிறது. சிவன் தன் கரத்தில் உள்ள கத்தியால் அந்தகாசுரனோட தலையை அடிக்க அந்த தலையிலிருந்து ரத்தம் பீறிட்டு பூமியில் விழுகிறது. ஒவ்வொரு துளி ரத்தத்திலிருந்தும் பல அசுரர்கள் உற்பத்தியாகி போர் தொடர்ந்து கொண்டே இருந்தது. பார்வதி காளி அவதாரம் கொண்டு அந்தகனின் தலையிலிருந்து வெளிப்படும் இரத்த துளிகளை கபாலம் கொண்டு கையில் ஏந்தி அசுரர்கள் மேலும் தோன்றாமல் தடுத்தால் வெளிப்பட்ட ரத்தங்கள் இரத்த கோடுகளாகி எட்டு திசையிலும் விழுந்து குறுக்கும் நெடுக்குமாக அறுபத்தி நாலு பதங்களாக விழுகிறது. அந்த பதங்களிலிருந்து சிவன் தனது அருளால் அறுபத்தி நாலு பைரவர்களை உற்பத்தி செய்து அசுரர்கள் தோன்றுவதை தடுத்து அசுரனை வதம் செய்து தேவர்களுக்கு அனுகிரகம் செய்கின்றனர். இவ்வாறு அந்தகனை அழித்து அஞ்ஞானத்தை நீக்கி நிஜஸ்வரூப மெய்ஞானத்தை அருளியவர் Veerateeswarar. இதான் இந்த கோயிலோட முழுமையான வரலாறு. இங்குள்ள ஈசனை வழிபடுபவர்களுக்கு மன அமைதி கிடைக்கும், பூர்வ ஜென்ம பாவங்கள் விலகும், புத்திர தோஷங்கள் விலகும், பாவ தோஷங்களும் விலகும், காரிய தடைகள் நீங்கும், வீடு கட்டுவதற்கான தடைகள் விலகி விரைவில் வீடு கட்டலாம். சுக்கிரன் சாப விமோசனம் பெற்ற தலம் என்பதால் திருமண தடைகளும் விலகும். வேண்டுதல் நிறைவேறியதும் மக்கள் வஸ்திரம் சாற்றி மஞ்சத்தூள், கதம்ப பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், விபூதி, சந்தனம், பன்னீர் ஆகியவற்றை சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள். அம்மனுக்கு புடவை சாத்தி குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டியும் வழிபடுகின்றனர். இந்த ஆலயத்தில் மாசி மகம் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. இந்த விழாவில் ஏராளமான அளவில் பக்தர்கள் கோயிலில் கூடுவது மிகவும் சிறப்பு. கார்த்திகை மூன்றாம் வார சோமவாரம் சங்காபிஷேகம், ஆடி வெள்ளிக்கிழமைகள், புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம், கந்த சஷ்டி உற்சவம், சூரசம்ஹாரம், மார்கழியில் மணிவாசகர் உற்சவம், திருவாதிரை உற்சவம், ஆனி திருமஞ்சனம், ஆருத்ரா தரிசனம் ஆகிய விழாக்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பதினொரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புதமான attaveeratta thalangalil இரண்டாவது தலமாக விளங்கும் இந்த திருக்கோயிலூர் வீரட்டேஸ்வரர் கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமசிவாய. நன்றி, வணக்கம்.